தூத்துக்குடி துறைமுகத்திற்கு வரும் சரக்கு லாரிகளிடம் 1,000, 2,000 ரூபாய் என அடாவடியாக பணம் வசூலில் ஈடுபடும் பொருட்கள் இறக்கும் தொழிலாளர்கள். சுங்கத்துறையினர் தற்பொழுது நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் மீண்டும் வசூலிக்க முற்பட்டால் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் என லாரி உரிமையாளர் சங்கத்தினர் பேட்டி. தூத்துக்குடி துறைமுகத்திற்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து லாரிகளில் சரக்குகள் கொண்டு வரப்பட்டு வெளிநாடுகளுக்கு கப்பல்கள் மூலம் அனுப்பப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் திருப்பூரிலிருந்து தினசரி 200 லாரிகள் மூலம் பல்வேறு பொருட்களை ஏற்றிக்கொண்டு தூத்துக்குடி துறைமுகத்திற்கு ஏற்றுமதி செய்ய கொண்டு வரப்படுகின்றது. முன்னதொரு காலத்தில் பொருட்கள் திறந்த வெளி லாரிகளில் கொண்டு வரப்படும். அந்த பொருட்களை பாதுகாக்க தார்பாய்கள் போட்டு மூடி பாதுகாத்து கொண்டு வரப்படும். இந்த பொருட்களை அடுக்கி தார்பாய்கள் போட்டு துணை புரியும் தொழிலாளர்களுக்கு அட்டிக்காசு மற்றும் டீ செலவு என 10, 20, 50 என கொடுக்கப்பட்டது. அது கொஞ்சம் கொஞ்சமாக சரக்கு பெட்டகங்கள் கையாளும் நிறுவனங்களால் கொடுக்கப்பட வேண்டிய கூலி லாரி உரிமையாளர்கள் கொடுக்கும்படி கூட்டப்பட்டு 1,000, 2,000 ரூபாய் என மிரட்டி கேட்கும் நிலைக்கு வந்துள்ளது. இதுகுறித்து சுங்கத்துறையிடம் முறையிட்ட பொழுது இவ்வாறு யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டாம் என கூறுகிறார்கள். ஆனால் சரக்கு பெட்டிகளை கையாளும் தனியார் நிறுவனத்தினர் தங்களிடம் வேலை பார்க்கும் கூலி தொழிலாளர்களுக்கு அவர்கள் சம்பளம் கொடுப்பதற்கு பதிலாக எங்களிடம் லாரி உரிமையாளர்கள் தான் இந்த கூலியை கொடுக்க வேண்டும் என எங்களை கட்டாயப்படுத்துகின்றனர். தற்பொழுது டீசல் விலை உயர்வு, உதிரி பாகங்கள் உயர்வு, ஓட்டுநர் சம்பள உயர்வு, GST, tollgate போன்ற பல்வேறு பாதிப்புகளில் உள்ள எங்களுக்கு இந்த கட்டாய கூலி உயர்வு என்பது எங்களது வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடியதாக உள்ளது. இது சம்பந்தமாக திருப்பூர் லாரி உரிமையாளர் சங்கத்தினர் தூத்துக்குடி துறைமுக சாலையில் சரக்கு பெட்டிகள் கையாளும் மையங்கள் முன்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட இருந்தவர்களிடம் சரக்குகளை கையாளும் நிறுவனத்தினர் இனி இதுபோன்று கூலி வசூலிக்கப்பட மாட்டாது என்று சுங்கத்துறையினர் கூறியதன் பேரில் லாரி உரிமையாளர்கள் தற்காலிகமாக தங்களது போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். ஏற்றுமதி இறக்குமதி சரக்குகளை கையாளும் தனியார் நிறுவனத்தினர் மீண்டும் இதுபோன்று கூலி என்ற பெயரில் மாமூல் என்ற பெயரில் கூலியை எங்களிடம் வசூலிக்க முற்பட்டால் மிகப்பெரிய போராட்டம் உருவெடுக்கும் எனவும் திருப்பூர், கோவை, கரூர், சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த லாரி உரிமையாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
திருப்பூர் லாரி ஓனர்ஸ் அசோசியேஷன்லேருந்து வந்திருக்கோம். அதுபோக எங்களோட வந்து தூத்துக்குடி அசோசியேஷன்லேருந்து இங்கே எல்லோரும் வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 5/3/2025 மாமூல் தரமாட்டோம் அப்படிங்கிறத வந்து ஆல்ரெடி நம்ம வந்து த்ரூ மீடியாவும் த்ரூ பேப்பர் மூலியமாகவும் நம்ம வந்து எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தோம். என்ன காரணம்னு கேட்டிருந்தீங்கன்னா, நாங்கள் திருப்பூர் லாரி ஓனர்ஸ் அசோசியேஷன் வந்து திருப்பூர்லேருந்து ஏற்றுற எக்ஸ்போர்ட்டர் கம்பெனிஸ்க்கு வந்து லோடிங் சார்ஜும் அங்கேருந்து தூத்துக்குடிக்கு வர டிரான்சிட் சார்ஜ் மட்டும்தான் நாங்கள் வந்து பில்லில் வந்து டேரிஃபில் கொடுத்துருக்கோம். பட் இங்கே வந்து இறக்கும் போது வந்து அன்லோடிங் சார்ஜ் வந்து எங்களையே கொடுக்க சொல்லி வந்து கஸ்டம்ஸ்லேயும் சிஎஃப்எஸ்லேயும் இவ்வளோ நாள் வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தினாங்க. இதை வந்து நம்ம எக்ஸ்போர்ட்டருக்கும் சிஹெச்ஏக்கும் புரிய வச்சு இன்னைக்கு இன்னும் 5/3லேருந்து மாமூல் தரமாட்டோம்னு சொல்லியிருந்தோம். அதை வந்து எக்ஸ்போர்ட்டரும் சிஎஃப்எஸ் நிர்வாகம் ப்ளஸ் வந்து சிஹெச்ஏ மேனேஜ்மெண்ட் அசோசியேஷன் எல்லோரும் எங்களோட கோரிக்கையை செவிசாச்சு எங்கள் கோரிக்கையை அக்செப்ட் பண்ணிவிட்டு ஆல்மோஸ்ட் வந்து இன்றைக்கி எல்லா வண்டியும் வந்து இங்கே வந்து மாமூல் இல்லாமல் சிஹெச்ஏ த்ரூ சிஹெச்ஏ மூலிமா எக்ஸ்போர்ட்டர் வந்து மாமூல் இல்லாமல் எல்லா குட்ஸும் இறக்கியிருக்காங்க. ஸோ எங்களோட கோரிக்கையை வந்து நிறைவேற்றி கொடுத்ததுக்கு சிஹெச்ஏ மற்றும் எக்ஸ்போர்ட்டர் அனைவருக்கும் நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.